நீங்க குடுக்குற பதினஞ்சு ஓவாய்க்கு.
பெரியவனே எங்கடா போன? ஆ, பார்க்க வந்தியா?
நல்லா நல்லா.
இந்தடா, இந்தடா, ம் என்னைய பார்க்க வந்த? ஆ, என்னம்மா செய்த?
நல்லா கேளு ஆத்தா.
நீ தனியா இருக்கியாம்மா? அம் மகன் நான் இருக்கேன். சின்னவன் போனா போட்டுமா, நான் பெரியவன் இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னியாடா? வாடா, உன்னை தாண்டா தேடினேன், வாடா வாடா, உன்னை தாண்டா இப்ப நான் தேடினேன். எங்கடா போனேன் சொல்றப்ப எங்க போன?
அது அப்படியே அந்த தொடப்ப கட்ட எடுங்க.
தொடப்ப கட்டலாம் எடுக்க மாட்டேன். அது என் புள்ள இல்ல. பிச்சு புடுவேன் ராஸ்கல்.
ஆஹா.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, அப்புறம் அம்மாட்ட அடி வாங்கி கொடுத்துட்டேன்ல அப்படின்னு இப்படி இப்படின்னு சொல்லுவியா? என்ற ராசா அப்பா சொடக்கு எப்படி உழுவுருவாரு?
சூப்பரு.
ம். அண்ணன் புழுவுறாம்மா, தம்பி புழுவுறான்னு சொல்றாங்கல்ல, அது உனக்கு தான் ஞாபகம் இருக்கு. வரட்டும், நான் அவனுக்கு சொல்லி கொடுக்கேன்னு. ஒருவேளை நைட் ஷிஃப்ட். ஆமா, காலையில லைவ் இப்ப போட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப
இல்லம்மா, நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு லைவ் போட்டு போய் படுத்து தூங்கிட்டாருமா.
ஆ right right right. Night ஷிஃப்ட்னு தான் சொன்னான். காலையில லைவ் போட்டிருந்தாங்க.
ம்.
நானும் வந்து பேசினேன்ல, மறந்துட்டேன்.
ஆமா. இல்ல இல்ல அப் இல்ல இல்ல சேஸ் அடிச்சீங்கல்ல, அதுல மறந்துட்டுப்பீங்கம்மா.
அப்பைக்கப்ப ஆ சிஎஸ் சூர்யா. ஏ இர்ரியா, இது யாரு?
வேற யாரு? உங்க புள்ள தான்.
இருட்டுக்குள்ள இருக்கனால கலர் தெரியலையா? ஹாய்ப்பா உதயா, லவ்லி உதயாவா? வணக்கம், welcome. Udaya எப்படி இருக்கீங்க? புதுசா வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நான் மேக்கப் பண்ணிக்கிட்டு தான் ஆத்தா இருக்கேன். இந்தா வரேன்.
வந்துரு மகனே, நீ வந்தாத்தான் மகனே களையே கட்டும். என் ஐடியை யாரோ பிளாக் போட்டாங்க. உங்க ஐடி யாரு பிளாக் பண்ணா? நீங்க யாரு? உதயாவா? நம்ம உதயா தம்பியா?
உதயா ஐடி பிளாக் பண்ணிட்டாங்களா? எல்லாம் அந்த பிரியா பண்ற வேலையா இருக்கும். இருங்க வந்து வச்சுக்கிறேன்.
ஸ்பேனரே இல்லையே, யாரு உனக்கு இப்ப பிளாக் பண்றாங்க? என்னடா சொல்ற தம்பி? நம்ம உதயா தம்பியா நீனு?
ஆத்தா துபாய் சேக்க பாத்துருக்கீங்களா?
அது பார்த்ததில்ல தம்பி.
இருங்க போய் கூப்பிட்டு வரேன்.
ஸ்பேனரே யாருக்குமே கிடையாது தம்பி. எப்படி உன்னை யாரு பிளாக் பண்ணுவா? அப்படியா சொல்ற உதயா? நான் தான் உதயா. சூப்பரு. ஆமா உதயா தம்பி, ஸ்பேனர் யாருக்கிட்டயும் கிடையாது. உன்னை எப்படி பிளாக் பண்ண முடியும்? சும்மா அம்மாட்ட கிண்டல் பண்றியா? நானும் நிறைய போட்டேன், வரல. அப்படியா? என்னாச்சுன்னு தெரியலையே. ஆனா ஸ்பேனர் யாருக்குமே கிடையாதே. இருந்தா தானே யாரும் பண்ணுனாங்கன்னு நம்ம சொல்ல முடியும்.
அச்சச்சோ! என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே! இந்த ஐடியில மட்டும் தான் கமாண்ட் வருதா? தெரியலையே உதயா தம்பி. என்னாச்சுன்னு தெரியலையே! என்ன ப்ராப்ளம் ஏ? அப்படியெல்லாம் நடக்குமா? கண்டிப்பா செக் பண்றேன் தம்பி.
ஆத்தா.
ஆ.
அடிக்கடி வெளிய ஓடிடுது ஆத்தா.
அடிக்கடி?
வெளிய வெளிய போயிருது.
நானும் செக் பண்றேன். ஆ செக் பண்ணு தம்பி. இப்ப ஹைடு பண்ணோம்னா, அதுல உனக்கு தெரியும்ல? பேர் வரும்ல? வராதா? இப்ப டைம் அவுட் குடுத்தோம்னா, இன்னாரு குடுத்துருக்குறாங்கங்கிறது பேர் வரும். நம்ம சேனல்ல ஸ்பேனருக்கே வேலை இல்ல. ஸ்பேனரே யாருக்கும் கிடையாது. ஆனா எனக்கு மட்டும் தான் அப்படி புதுசு புதுசா நடக்குது. அது எப்படின்னே தெரியல. ஆ கை தெரியுது. கை தெரியுது. டடடான் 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 ஒரிஜினல் சேக் பாய்.
இதான் இந்த நாட்டோட ஃபேக் ட்ரெஸ். ஓனர் போட்டு நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். குர்ரா ஒரு அரை மணி நேரம் எங்கடா ஜோப்ப காணோம்? இங்க இருக்கா? குர்ரா ஒரு அரை மணி நேரம் போட்டு வரேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
பின்னாடி தள்ளி போய் காமி. காலே தெரியல தம்பி. ஆமா.
<laughs>